வணக்கம் மக்களே, மேடவாக்கம் அருகிலுள்ள சித்தாலப்பாக்கத்திலிருந்து ராஜ் கணேஷ் அவர்கள் நம்மக்கிட்ட மேனுவல் கார் எப்படி ஓட்டுறதுன்னு பயிற்சி எடுக்கிறாரு. இன்றைக்கி ஏழாவது நாள் ஜிஎஸ்டி ரோடு திருச்சி ஹைவேல பயிற்சி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட செங்கல்பட்டு மதுராந்தகம் வரைக்கும் நம்ம போயிட்டு வருவோம். இன்றைக்கி அவர் வேறு லெவலாக நம்ம இந்த ஹைவேல ஓட்டிக்கிட்டு இருக்காரு. இந்த ஜிஎஸ்டி ரோடு திருச்சி ஹைவேல சர்வசாதாரணமாக டிரைவிங் தெரியாதவங்களால் ஓட்ட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து உடனுக்குடனே நம்ம டிசிஷன் எடுக்கிற அளவுக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பிரேக்னா என்ன, ஆக்சிலேட்டர்னா என்ன, ஸ்டேரிங்கு என்ன, எப்படி ஓவர்டேக் பண்ணணும், எந்த ட்ராக்கில் போகணும் அப்படின்னு முழுசாக தெரிஞ்சவங்களால் மட்டும்தான் இந்த ஹைவேல பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். இதுக்கு முன்னாடி ஆறு நாள் வந்து சென்னைக்குள்ளேயே ஓட்டி டிரைவிங்னா என்னென்னு முழுசாக புரிய வச்சதுக்கப்புறம் இன்றைக்கி ஏழாவது நாள் இந்த ஜிஎஸ்டி ரோட்டில் ட்ரைனிங் கொடுக்குறோம். நம்மளுடைய ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் கண்டிப்பாக நாளையிலேருந்து ஈஸியாக அவருடைய கார் எடுத்துக்கிட்டு இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் ஓட்ட முடியும். எங்களுக்கு கால் பண்ணுங்கள், ஃபுல் டீட்டெயிலும் கேளுங்க, எங்ககிட்ட பயிற்சி எடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் காரை இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்டலாம்.